என்ற தத்துவம் போயிருது. இவருடைய குறை எதுவும் இல்லை, கரைவிடாத கரங்களை கொண்டவர் தான். நன்றி. இவரோடு இல்லையா வேற யாருக்கா? நன்றி சார்.
அடுத்து யாராவது வினா தொடுப்பார் உண்டா? இல்லை என்று நினைக்கின்றேன். இப்பொழுது நானும் ஒரு கட்டுரையாளர் தான், எனினும் நான் படிக்க விரும்பவில்லை, நேரம் ஆகிவிட்டது. ஆனால் என்னுடைய முன்னுரையிலே 2-3 தொடர்களை மட்டும் வாசித்துவிட்டு நானும் கட்டுரை படித்தேன் என்ற ஒரு மரபுக்காக நான் படிக்க ஆர்வமாக இருக்கின்றேன். அதற்கு முன்பதாக இந்த Maamulanar அரங்கத்திலே முதன்மையாக தக்கலை பஷீர் அவர்கள் தன்னுடைய தலைப்பை சிறப்பாக எடுத்து காட்டினார்கள். அதுக்கு அடுத்தபடியாக முனைவர் பி. முகமது யூசுப் அவர்கள் சீராபுராணத்தில் அகப்பொருள் மரபுகள் என்ற தலைப்பிலே சீராபுராணத்தை முழுமையாக எடுத்துக்கொண்டு அவர்களும் பேசினார்கள். வேறு ஒரு இஸ்லாமிய இலக்கியத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கலாம் என்று எனக்கு படுகின்றது. சீராபுராண தலைப்பு கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் அவருடைய அகப்பொருள் மரபுங்கிறது பொதுப்படையாக மற்றவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக வேறு ஒரு இஸ்லாமிய இலக்கியத்தையும் அவர் காட்டியிருக்கலாம் என்று எனக்கு படுகின்றார். அதற்கு அடுத்தபடியாக பேராசிரியர் முரளி அவர்கள் கண் அகமது மஹமூது முகமது புலவர் அவர்கள் எவ்வாறு முஸ்லிம் காவியங்களை வசன காவியங்களாக பாடியிருக்கின்றார், அதற்கு மேலாக தானும் ஒரு புலவர் என்பதையும் நிறுவி காட்டியிருக்கின்றார் என்பதை அழகான முறையில் எடுத்துரைத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக காதர் சாஹிப் அவர்கள், முனைவர் காதர் சாஹிப் அவர்கள் தக்கலை பீர் முகமது புலவர் என்ற தலைப்பிலே ஒப்பீடு என்ற தலைப்பிலே கவி சக்கரவர்த்தி கம்பரோடு ஒப்பிட்டு அவர்களும் தன்னுடைய தலைப்பை செம்மையாக முடித்தார்கள். நானும் என்னுடைய தலைப்பாக 3 இஸ்லாமிய Tamil காப்பியங்களில் தொன்மை செய்திகள் என்ற தலைப்பிலே எழுதியுள்ளேன். ஆனால் நான் அவற்றை படிப்பதற்கு விரும்பவில்லை. இப்போது கட்டுரையாளனாக இருந்து கொண்டு ஒரு சில வார்த்தை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். சங்க காலத்தில் அரபியர்கள் தமிழகம் வந்து வாணிகம் நடத்தியதை சங்க நூலில் தெரிவிக்கின்றனர். பேராசிரியர் பி.டி. சீனிவாச ஐயங்கார் தமது தமிழக வரலாற்றில் கீழ்கண்டவாறு எடுத்துரைக்கின்றார். Whether this was true or no, there is some evidence that the commercial relations which existed between South India on the one hand and Babylonia, Arabia and Egypt on the other in the Vedic age flourished in the second millennium BC.
முல்லைப்பாட்டும் பெரும்பாணாற்றுப்படையும் அரபியர்களை யவனர் என்று குறிப்பிட்டு பண்டை Tamil வேந்தர்களுக்கு மெய்க்காப்பாளர்களாக பணியாற்றி வந்ததை தெரிவிக்கும். அடியார்க்கு நல்லார் யவனர் என்பதற்கு சிலப்பதிகார இந்திர விழவூர் எடுத்த காதையில் அவர் சில செய்திகளை சொல்லுகின்றார். அதற்கு இப்போது நேரமில்லை. இஸ்லாமிய காப்பியங்கள் 16 என்றும் 13 என்றும் முறையே பேராசிரியர் மாமு உவைஸ் அவர்களும் JM சாலி நாகூர் புராணம் வரை 10க்கும் மேற்பட்ட பல பெருகாப்பியங்களை அறிந்தோம். இஃது அறிமுகமே. இவை பற்றிய சிறந்த உரை நூல்களும் திறனாய்வு நூல்களும் அதற்கு மூலமாய் விளங்கிய நல்ல பதிப்புகளும் வெளிவந்தாலன்றி இக்காப்பியங்களின் அருமை பெருமைகளை அனைவரும் அறிதல் இயலாது. மேலும் அவர்கள் இஸ்லாமிய காப்பியங்களாக 14 எடுத்துரைப்பார். அடுத்தபடியாக நான் முடிவுரைக்கு சென்று விடுகின்றேன். என்னுடைய கட்டுரை படிக்க நேரமில்லை. நான் எடுத்துக்கொண்ட இலக்கியங்களும் முதலாவதாக வருவது கனகாபிஷேக மாலை. இதன் கண் எண்மரில் முதலாவதாக சிறப்பித்து கூறப்படுபவர் நபிகள் பிராமணி. இரண்டாவது காப்பியம் சீரா புராணம். இது நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றினை எடுத்து இயம்போது. மூன்றாவதாக வருவது ராஜநாயகம். இது ஹசரத், ஹசரத் என்றால் பெருமைக்குரியவர், மனதிலே நின்று நிலைப்பவர். சுலைமான் நபியின் வாழ்க்கை வரலாற்றினை கூறுவது. ஒவ்வொரு காப்பியமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பும் பெருமையும் உடையது. ஆக என்னுடைய கட்டுரையை நான் முடித்துவிட்டேன். இங்கு குழுமிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் மற்றும் தாய்மார்கள் அவர்களுக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு பொறுமையாகவும் உன்னிப்பாகவும் இருந்து இந்த அரங்கத்தை நிறைவு பெறச் செய்த பெருமை அவர்களுக்கும் உரியது என்று கூறி கட்டுரை வாசித்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றி கூறி அமைகின்றேன். இத்தோடு அரங்கு முடிவு பெறுகின்றது.